Dear parents, dear students, நான் எமது தலைமைகள் சம்பந்தமாக சில விடயங்களை கலந்துரையாடலாம் என்று வந்திருக்கின்றேன். அதாவது எமது சமூகத்தில் காணப்படும் அரசியல் தலைமைகள், அதேபோல் சமூக நிறுவனங்கள், சமூக சேவை அமைப்புகளின் தலைவர்கள், அதேபோல் பிராந்திய ரீதியில் காணப்படும் எமது அமைப்புகள், குறிப்பாக எமது சிவில் நிறுவனங்களான பள்ளிவாசல் தலைவர்கள், இவ்வாறான தலைவர்கள் சம்பந்தமாக நாம் சிந்தித்திருக்கின்றோமா? நாம் அவர்கள் சம்பந்தமாக ஏதாவது ஒரு விடயத்தை செய்திருக்கின்றோமா? நாம் என்ன விடயம் நடந்தாலும் அந்த விடயங்களுக்கு அந்த உரிய நபர்களுக்கு திட்டுகிறோம், ஏசுகிறோம். மீண்டும் அந்த நபர்கள் எங்கள் மத்தியில் வருகின்றார்கள், அவர்களையே நாம் தெரிவு செய்கின்றோம். எனவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாம் யோசிப்பதில்லை. எல்லா விடயத்திற்கும் பொறுப்பு என்ற ஒரு பிரிவினர் இருக்கின்றார்கள். அந்த பொறுப்பு என்ற பிரிவினர் நாம் தான். நாம் தான் பொறுப்பு. எமக்கு 20 வருடங்களாக, 30 வருடங்களாக அல்லது அவர் மரணிக்கும் வரை ஒரு தலைவர் இருந்துவிட்டு போகின்றார், இருந்துவிட்டு செல்கின்றார் என்றால் அந்த விடயத்திற்கு அவர் மட்டுமல்ல பொறுப்பு, அவர் அல்ல பொறுப்பு. அதற்கு நாம் தான் அவரை தெரிவு செய்கின்றோம். நாம் தான் அவரை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றோம். நாம் தான் அவர் சூழ்ச்சி செய்து மீண்டும் மீண்டும் தலைவராக வருவதற்கு இடமளித்துக் கொண்டிருக்கின்றோம். இவற்றை நாம் சிந்திக்க வேண்டும். நமது அரசியல் தலைவர்கள் கட்சி ஒன்றை உருவாக்குகிறார்கள். அதற்கு அவர்கள் தலைவராக ஆகி செயற்படுகின்றார். காலம் முடியும் வரை அல்லது அவர் மரணிக்கும் வரை அல்லது அவரை மக்கள் துரத்தி அடிக்கும் வரை அவர் தலைவராக இருக்கின்றார். இது என்ன? இது சம்பந்தமாக நாம் ஏன் யோசிப்பதில்லை? குறிப்பாக ஒவ்வொரு ஊரிலும் உள்ள பள்ளிவாசல்களை பாருங்கள். பள்ளிவாசல் தலைவர்களை எல்லோரும் பல வருடங்கள் கடந்தவர்கள். இதில் என்ன அனுகூலங்கள் இருக்கின்றதோ தெரியவில்லை. தலைவர்களாக வருபவர்கள் ஒரு புதிய தலைவரை விட்டு கொடுக்க வேண்டும். ஒரு புதிய தலைவரை கண்டுபிடித்து அவனுக்கு இடமளித்து அவர் விலகிச் செல்ல வேண்டும் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர். ஆனால் அவ்வாறு செய்கிறார்கள் இல்லை. அரசியல் தலைவர்கள், சமூக நிறுவனங்களின் தலைவர்கள், எவ்வளவு பிரச்சனைகள் எமது சமூக நிறுவனங்கள். பிறை பார்த்த பிறையை கண்டவன் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாது நாளை பெருநாள் என்று அவர்கள் சொல்லும் தினத்தில் பெருநாள் என்று அறிவிப்பது. அப்போ அந்த பிறையை கண்டவன், அந்த பிறையோடு சம்பந்தப்பட்டு நேரடியாக கண்டு அவற்றை கண்ணால் கண்டவன் எவ்வாறு அவன் நோன்பு பிடிப்பது அடுத்த நாள்? இவ்வாறு இதெல்லாம் சமூக நிறுவனங்களின் தவறுகள். இந்த தலைவர்களை நாம் தொடர்ந்தும் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சிகளை எடுத்து பார்ப்போம். எல்லா கட்சிகளுக்கும் பல வருடங்களாக தலைவர்கள், அவர்கள்தான் தலைவர். அவர்கள் யாரையும் உருவாக்குவதும் இல்லை, அவர்கள் அடுத்தவருக்கு இடம் கொடுப்பதும் இல்லை. நாம் தான் இவற்றுக்கெல்லாம் காரணம். இந்த தவறு செய்யும் இந்த தலைவர்களை, சமூக நிறுவனங்களின் தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், ஏனைய பள்ளிவாசல் தலைவர்கள் எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கும் நாம் தான் குற்றவாளிகள். நாம் தான் இவர்களை தவறு செய்வதற்கு தூண்டியவர்கள். எமக்குத்தான் இதற்குரிய கர்மம் எல்லாமே வந்து சேரப்போகின்றது. எனவே மக்களே, தயவு செய்து எமது தலைவர்கள் சம்பந்தமாக சிந்தியுங்கள். எமக்கு பிரச்சனைகள் வருகின்ற போது திட்டுகிறோம். எமக்கு ஹலால் பிரச்சனையா திட்டுகிறோம் தலைவர்களுக்கு. எமக்கு மினுவாங்கொடையில் பிரச்சனையா திட்டுகிறோம் தலைவர்களுக்கு. அவன் வந்தால் அவனை நாங்கள் விரட்டுவோம் என்று சொல்கிறோம். மீண்டும் அவன் வந்து எம் காலடிக்கு வரும்போது அவனை தோளிலே சுமந்து வாக்களித்து அவனை அமைச்சர்களாக்கி அவனை அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வருகின்றோம். இவையெல்லாம் நாம் மக்கள் சிந்திப்பதில்லை. மக்கள் மாறாதவரை யாருமே மாற்றம் நமக்கு தருவதில்லை. சமூக மாற்றம் என்பது மக்கள் மாற வேண்டும், மக்கள் மனங்கள் மாற வேண்டும், மக்கள் ஒரு புதிய விடயத்தை சிந்திக்க வேண்டும். இது என்ன யுகம்? இந்த யுகத்தில் எல்லாமே மாற்றம் அடைகின்றது, எல்லாமே புது புது விடயங்கள் வருகின்றது. ஏன் எங்களால் மட்டும் இந்த மாற்றத்தை செய்து கொள்ள முடியாது? மக்கள் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இவை அறிவினூடாக செயற்படுத்தப்பட வேண்டியது. எனவே பெற்றோர்களே, மாணவர்களே, எமது தலைவர்களை நாம் சிந்தித்து மாற்றி புதிய புதிய தலைவர்களை உருவாக்க வேண்டும். புதிய தலைவர்களுக்கு வழிவிட வேண்டும். அந்த தலைவர்கள் எமது சமூகத்திற்கு புதிய வழிமுறைகளை கண்டுபிடித்து எமக்கு உதவி செய்ய வேண்டும். எனவே நாம் இது சம்பந்தமாக எமது அரசியல் கட்சி தலைவர்கள், எமது சமூக நிறுவனங்களின் தலைவர்கள் சம்பந்தமாக சிந்திப்பதற்காக சில வரிகளை பேசியிருந்தேன். இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருந்ததற்காக உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.